வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பழமொழி பார்க்க போறோம்னா, உண்டி சுருங்குதல் பெண்டிருக்கு அழகு. இது ஒரு மருவிய பழமொழியாகும். மருவியனா மாறுபட்டு மாறி வந்துருச்சு இந்த பழமொழி. பழங்காலத்தில் இந்த பழமொழி, உண்மையான பழமொழி என்னன்னு பார்த்தா, உண்டி சுருங்குதல் பண்டிக்கு அழகு. பண்டினா நம்மளோட வயிறு, பண்டினா வயிறு, வயிற்றை தான். அதாவது நம்ம உண்டினா சாப்பாடு, சாப்பாடை குறவு அளவோடு சாப்பிட்டோம்னா நம்மளோட வயிற்றுக்கு அழகுனா வயிறு தொப்ப விழாது. காலப்போக்கில் அது மருவி உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு, பெண்டிற்கு அழகு அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய என்னென்னா பெண் குழந்தைகள்லாம் கொஞ்சம் ஒரு பருவம் வந்தப்போ நல்லா சாப்பிட்டாங்கனாலே இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிடாத, சாப்பிட்டா தொந்தி தொப்பெல்லாம் வந்துடும். அதாவது உனக்கு இடை சிறிய இடையாக தான் பெண்களுக்கு இருக்கணும், கொடி இடையாக தான் இருக்கணும், தடி இடையாக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சாப்பாட்டை குறைச்சி சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அதுக்குள்ள அர்த்தம் இது கிடையாது. என்னன்னா, பழங்காலத்தில் ஆண்களுக்காக சொல்லப்பட்ட பழமொழி தான் இது. ஆண்களுக்காக ஏன் சொன்னாங்கன்னா, ஆண்களுக்கு நல்லா சாப்பிட்டு வயிறெல்லாம் பெருத்து தோந்தி தொப்பெல்லாம் விழுந்தா அது அவங்களுக்கு ரொம்ப ஆபத்து. இந்த காலத்தில் கூட அதாவது ஒரு பையனுக்கு அதாவது பெண் பார்க்குறாங்க அப்படின்னா கூட பெண் வீட்டார் மாப்பிள்ளையை பார்க்கும்போது பையனுக்கு தொந்தி இருந்துன்னா எல்லாரும் ரொம்ப யோசிப்பாங்க. தொப்பை இருக்குது, வயிறு பெருத்து இருக்கான், கல்யாணத்துக்கு முந்தையே வயிறு பெருத்து இருக்கா, அப்போ அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும், அதனால தான் வயிறு தொந்தி தொப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் பெண் கொடுக்க யோசிப்பாங்க. அப்படி இந்த காலத்திலே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் எப்படின்னா, அதாவது உண்டியை சுருக்குப்பா, இல்லைன்னா உன்னோட வயிறு பெருத்து தொந்தி தொப்பெல்லாம் விழுந்துன்னா, அதாவது ஆண்களுக்கு இந்த ஹிரண்யா அப்படிங்கிற குடல் இறக்க நோய் வந்துடும், வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. பெரும்பாலும் 90% ஆண்களுக்கு தான் இந்த ஹிரண்யாங்கிற நோய் வருகிறதுன்னு சொல்லி ஆய்வு குறிப்புகள் சொல்லுது. ஆய்வு குறிப்பு சொல்கிறதுனால பழங்காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பெரியவங்க, அதனால தான் இடுப்பில் அரைஞான், ஆண்களை அரைஞான் கட்ட சொல்லுவாங்க. அரைஞான் கொடி ஒன்றுலையோ கொடி வெள்ளியில் கட்டுவாங்க, இல்லை கயர்லையாவது கட்டுவாங்க. ஏன்னா ஒரு அளவாக அந்த வயிறை இறுக்கி இது பண்ணும் பொழுது அதை விட மிஞ்சி ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த கொடி இறுகி விடும், அதனால சாப்பிட மாட்டாங்க. இதனால ஆண்களுக்கான சொல்லப்பட்ட பழமொழி பிற்காலத்தில் அது மாற்றம் அடைந்து உண்டி சுருங்குதல், அதாவது பண்டிக்கு அழகுங்கிறது மாறி பெண்டிற்கு பெண்டிற்கு அழகுன்னு சொல்லி பெண்களுக்கான ஒரு பழமொழியாக மாறிவிட்டது. வணக்கம்.